வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனல்ல இன்றைய கவிதை என் சமூக பார்வையாக ஒரு விலைமகளின் வீரியம் மிக்க வார்த்தைகள் இங்கு கவிதையாக தெரிக்கிறது. வாங்க கேட்கலாம். வெள்ளை சட்டையோ காக்கி சட்டையோ அந்த கம்பீரத்தை தூக்கில் தொங்கவிட்டே வெறிக்கி உயிரூட்டுவேன். இறந்த கணவனை நினைத்து என் உணர்வுகள் சிறைப்பட்டு கிடக்கும் வேளையில், இறந்த கணவனை நினைத்து என் உணர்வுகள் சிறைப்பட்டு கிடக்கும் வேளையில் என் ஆடைகளுக்கு சுதந்திரம் அளிப்பார்கள். விடுதலை பெறும் பெண் எனும் மாயை. ஒவ்வொரு நிமிடமும் பணம் என்பேன், ஒவ்வொரு நிமிடமும் பணம் என்பேன். பிணமானால் போதும் என்பார்கள். இயலாதவர்களைத்தானே இவர்கள் கசக்க முடியும். உருட்டவும் அழுத்தவும் கைகளின் பலத்தை காட்ட என் மார்புகளோடுதான் போட்டி போடுவார்கள். என் தந்தையைப் போல கெஞ்சிய காலமல்ல இது. என் தந்தையைப் போல கெஞ்சிய காலமல்ல இது. கடிக்கக்கூடாதென்ற என் கட்டளையில் கன்னத்தை வைத்து கோபுர தரிசனம் கிடைத்ததே போதும் என்பார்கள். என்னை தழுவும் போது பாட்டனை நினைத்து என் கால்களையும் நக்கக் கொடுப்பேன். குடிநீரில் மிதக்க விட்டதை மறக்க முடியுமா? குடிநீரில் மிதக்க விட்டதை மறக்க முடியுமா? முறுக்கிய மீசை என் மூத்திர சந்தை முகர்ந்து பார்க்கும்போது, முறுக்கிய மீசை என் மூத்திர சந்தை முகர்ந்து பார்க்கும்போது கொஞ்சம் கறந்தும் வைப்பேன். விரைத்த ஆதிக்கத்தை திணிக்கும் போது வலிதாங்கி அடக்கிக் கொள்ள தலைமுடி பிடிப்பேன். குதிக்க விட்டு ஆட்டம் போதும் என ஆணவத் திமிரை பிதுக்கித் தள்ளும்போது, குதிக்க விட்டு ஆட்டம் போதும் என ஆணவத் திமிரை பிதுக்கித் தள்ளும்போது சுருண்டு வரும் செத்த பாம்புகளை எத்தனை முறை அடிப்பது? கூந்தலில் சூடிய மல்லிகையோடு, கூந்தலில் சூடிய மல்லிகையோடு கவிச்சி வாடை வீசுகிறது என் யோனி. வேறென்ன செய்ய? சாதி முசுரை கழுவ என்னிடம் அதுதானே இருக்கிறது. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.